tamil cinema வில் சவால்களை சாதனையாக்கி இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கிங்கா இருக்கிறவர் தான் thalapathy vijay sir. இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இவர் இப்போ மூணாவது முறையா அட்லியோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது tamil cinema வில் ஹிட்டான பழைய படங்களை எடுத்து ரிலீஸ் செய்யும் பழக்கம் இப்பவும் அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. குறிப்பா சென்னையில இருக்கும் வெற்றி, GK cinemas இப்படி சில தியேட்டர்கள்ல ஹிட்டான பழைய படங்களை அதிகமா ரிலீஸ் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில Vijay சாரோட gilli படத்தை திரும்பவும் திரையிட வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா Vijay சாரோட gilli படம் டிஜிட்டல்ல மாற்றப்படல. அதனால அந்த படத்தை ஸ்கிரீன்ல போட முடியாது அப்படின்னு வெற்றி தியேட்டரோட உரிமையாளர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, Vijay சாரோட gilli படத்தை சீக்கிரமா டிஜிட்டல்ல மாற்றப்பட்டு அமேசான் பிரைம்ல வெளியாக இருக்காம். அது மட்டும் நடந்தா ரோகிணி தியேட்டர்ல இருக்கும் 6 ஸ்கிரீன்லயும் gilli படம் தான் திரையிடப்படும் அப்படின்னு ரோஹிணி தியேட்டரோட உரிமையாளர் தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. இந்த பதிவை பார்த்து Vijay சாரோட ரசிகர்கள் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. மேலும் gilli படத்தை மறுபடியும் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்காக Vijay சாரோட ரசிகர்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் gilli படத்தை நீங்க எத்தனை முறை பார்த்திருப்பீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.